வணக்கம் நண்பர்களே, கருமாண்டி ஜங்ஷன் யூடியூப் சேனலுக்காக உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யாவின் வளமான வணக்கங்கள். இந்த முறை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும் இந்த காணொலியினுடைய சிறப்பு அம்சம் என்பது ஒரு நாவல் போட்டி குறித்த குறித்தானது. துபாயில் வசிக்கும் தம்பியும் எழுத்தாளருமான தேவசுப்பையா தன்னுடைய தகப்பனாரின் பெயரில் ராமசே சுப்பையா நினைவு அறக்கட்டளை ஒன்றை நிறுவி தொடர்ந்து வருடந்தோறும் நாவல் போட்டியை நடத்தி வருகிறார். முதல் தொடக்க காலத்தில் இரண்டு சிறுகதை போட்டிகளை நடத்தினோம். பிறகு குறுநாவல் போட்டி நடத்தினோம். இது நான்காவது ஆண்டு. இந்த முறை நாவல் போட்டியாக இதை அறிவிக்கிறோம். இந்த நாவல் போட்டிக்கான ஒருங்கிணைப்பாளராக அமிர்தம் சூர்யாவாகிய நானும், இதில் வெற்றி பெறக்கூடிய நாவல்களை எல்லாம் அச்சிட்டு இலக்கிய வெளியில் விநியோகிக்கக்கூடிய அல்லது கட படைப்பாளிகளை பலரும் அறியும் வண்ணம் கடத்தக்கூடிய வேலையை நண்பரும் பதிப்பாளருமான நல்லு ஆர் லிங்கத்தினுடைய நாற்கரம் பதிப்பகம் பொறுப்பேற்று பொறுப்பேற்றுள்ளது. இப்பொழுது இந்த நாவல் போட்டியைக்கான விதிமுறைகளை இதன் மூலமாக அறிவிக்கிறோம். ஏற்கனவே அமிர்தம் சூர்யா, ஆங்கிலத்தில் அமிர்தம் சூர்யா என்று எழுதப்பட்டு என் முகநூலில் இது அறிவிப்பு வந்து பதினைந்து நாட்களுக்கு மேலாகிவிட்டது. அறியப்படாதவர்களுக்காகத்தான் இந்த காணொலியை நாங்கள் வழங்குகிறோம். நண்பர்களே, ராமசே சுப்பையா நினைவு அறக்கட்டளை வழங்கும் நாவல் போட்டிக்கான பரிசு தொகை ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த பரிசு தொகையை மூன்று நாவல்களுக்கு, சிறந்த நடுவர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் மூன்று நாவல்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்படும். சென்ற முறை முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என்று அறிவித்தோம். அப்படி தரவரிசைப்படுத்துதல் எங்களுக்கு சற்று உவப்பில்லாத காரணத்தினால் இந்த முறை சிறந்த மூன்று நாவல்கள் என்பதாக அறிவிக்கிறோம். இதை தவிர குறும்பட்டியலில் இடம்பெறக்கூடிய ஒரு ஏழு நாவல்களையும் நூலாக அச்சிடுவோம். அது சம்பந்தப்பட்ட படைப்பாளி அனுமதித்தால் அதையும் நாங்கள் நாவலாக அச்சிட்டு வெளியிடுவோம். ஆக விதிமுறைகளை அறிவிக்கும் ராமசே சுப்பையா நினைவு அறக்கட்டளையின் நாவல் போட்டிக்கான விதிமுறைகள். பரிசு தொகை ஐம்பதாயிரம். நீங்கள் எழுத வேண்டிய நாவலினுடைய அளவு முப்பதாயிரம் வார்த்தைக்கு கீழே குறையக்கூடாது. சரியாக முப்பதாயிரம் வார்த்தைகள் இருத்தல் வேண்டும்.
சரி, அதிகபட்சமாக அது உங்கள் நாவல் எப்படி கட்டமைத்துக் கொள்கிறதோ அப்படி முப்பத்தி ஓராயிரம், முப்பத்தி ரெண்டாயிரம், முப்பத்தி மூணாயிரம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நாங்கள் வைத்திருக்கக்கூடிய குறைந்தபட்ச அலகு என்பது முப்பதாயிரம் வார்த்தைகள். ஏனென்றால் அப்பொழுதுதான் விஸ்தாரமாக ஒரு நாவலை படித்த ஒரு திருப்தியோடு அது இருக்கும் நூலாக அச்சிடும் போது என்பதற்காகத்தான் இந்த வார்த்தை வரையறையை வைத்திருக்கிறோம், முப்பதாயிரம் வார்த்தைகள். நண்பர்களே, இதற்கு யார் பங்கே இதில் யார் யார் பங்கேற்கலாம்? யார் வேண்டுமானாலும் எழுதலாம். புதியவர்கள், ஏற்கனவே இலக்கியத்தில் பெயர் எடுத்தவர்கள், யார் வேண்டுமானாலும் இதில் பங்கேற்கலாம். ஒருவர் ஒரு நாவல் மட்டுமே எழுத வேண்டும். ஏற்கனவே போட்டியில் நாங்கள் கலந்து கொண்டோம் என்றாலும் கூட இதில் நீங்கள் பங்கேற்கலாம். எப்படி அனுப்புவது? யூனிகோட் ஃபாண்டில் தட்டச்சு செய்து எம்எஸ் மைக்ரோவேட் டாக்குமெண்ட் ஃபைலாக எங்களுக்கு மெயிலில் அனுப்ப வேண்டும். மெயிலில் பிடிஎஃப் ஃபைலை அனுப்பக்கூடாது, ஃபோட்டோ எடுத்து அனுப்பக்கூடாது, கையெழுத்து பிரதி ஏற்றுக்கொள்ளாக ஏற்றுக்கொள்ள இயலாது. எனவே வேட் ஃபைலில் யூனிகோட் ஃபாண்டில் எம்எஸ் மைக்ரோவேட் டாக்குமெண்டாகத்தான் எங்களுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டும். இதை அனுப்புவதற்கு பக்கத்திலேயே உங்களுக்கு மெயில் ஐடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. Karumandijunction at Gmail dot com, Karumandijunction at Gmail dot com, K A R U M A A N D I Karumandi J U N C T I O N junction, Karumandijunction at Gmail dot com என்ற மெயிலுக்கு தான் நீங்கள் இந்த நாவலை அனுப்ப வேண்டும். இதில் நிச்சயம் உறுதிமொழி கடிதம் இணைக்கப்பட வேண்டும். உறுதிமொழி கடிதம் இணைக்கப்படாத நாவல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அந்த உறுதிமொழியில் நீங்கள் என்னென்ன தகவல்களை குறிப்பிட வேண்டும் என்றால், போட்டிக்கு அனுப்பக்கூடிய இந்த நாவல் என்னுடைய சொந்த கற்பனை என்று உறுதியளிக்கிறேன். இது யாருடைய தழுவலோ மொழிபெயர்ப்போ அல்ல என்று உறுதியளிக்கிறேன். இதற்கு முன்பாக இந்த நாவல் எந்த வடிவத்திலும் அச்சாகவில்லை. அது இணையத்திலும் சரி அச்சாகவும் சரி, எந்த வடிவத்திலும் ஒளி வடிவத்திலும் கூட அச்சாகவில்லை. இந்த நாவல் உங்களுக்காகத்தான் எழுதப்பட்டது என்று குறிப்பிட வேண்டும். முடிவு வெளிவரும் வரை இந்த நாவலை வேறு எங்கும் அனுப்ப மாட்டேன். உங்கள் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நான் அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பேன். அதுக்கு பிறகு ரிசல்ட் வந்த பிறகு நான் வேற எங்கன்னா அனுப்பிப்பேன் அப்படின்ற உறுதிமொழியை கட்டாயம் அதில் தெரிவிக்க வேண்டும். வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் கலந்து கொள்ளலாமா? கலந்து கொள்ளலாம். ஆனால் அவர்களுக்கு இந்திய ரூபாயில் தான் பரிசளிக்க முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த நாட்டை சேர்ந்தவர்களும் கலந்து கொள்ளலாம். ஆனால் இந்திய ரூபாய் மதிப்பீட்டில் தான், இந்திய ரூபாயில் மட்டும்தான் பரிசு தொகை வழங்கப்படும்.
இந்த நாவலுக்கான கடைசி தேதி என்பது ஜூலை முப்பத்தி ஒன்று. கடைசி தேதி ஜூலை முப்பத்தி ஒன்று. சரி, முடிவுகள் எப்பொழுது அறிவிக்கப்படும்? குறும்பட்டியல், ஒரு பத்து படைப்பாளிகள் பெயர் கொண்ட குறும்பட்டியல் அக்டோபர் மாதத்தில் நாங்கள் அறிவிப்போம். அந்த குறும்பட்டியலிலிருந்து தான் மூன்று சிறந்த நாவல்களை அடுத்து அறிவிப்போம். எனவே நிச்சயமாக அக்டோபர் மாதத்தில் குறும்பட்டியலை அறிவித்து விடுவோம். இது நான்காவது வருடம். இதுவரை வெற்றிகரமாக நாங்கள் நடுவர்களை ஐந்து நடுவர்களை வைத்து மதிப்பெண்கள் இட்டு அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த நாவலை தேர்வு செய்து செய்கிறோம். இதில் யாருடைய குறுக்கீடும் அல்ல. நடுவர்கள் என்ன மதிப்பெண்கள் இட்டு வரிசைப்படி எங்களுக்கு கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்த நாவ நாவலாசிரியர்களாக நாங்கள் தேர்வு செய்வோம். எனவே இது முழுக்க முழுக்க நேர்மையோடும் சிறந்த படைப்பை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதாகவும், புதியவர்களை நாவலாசிரியர்களாக வெளி உலக இலக்கிய உலகத்திற்கு காட்ட வேண்டும் என்ற அடிப்படையும் தான் இதை நடத்துகிறோம். எனவே நீங்கள் உங்கள் அனுபவங்களை, உங்கள் புனைவுகளை இந்த போட்டிக்கு அனுப்பலாம். குறைந்தபட்சம் இதில் என்ன வேண்டாம் என்று நாங்கள் கருதுகிறோம் என்றால், ஜாதி துவேஷம், மத துவேஷம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. அதே நேரத்தில் சரித்திர கதை மற்றும் முழு நகைச்சுவை கதை அவைகளை நீங்கள் கொஞ்சம் நீங்களாகவே அதை தவிர்த்து விடலாம். விஞ்ஞான சிறுக விஞ்ஞான விஞ்ஞான விஞ்ஞானத்தை மையப்படுத்திய விஞ்ஞான புனைக்கதைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆக சரித்திரம், முழு காமெடி இவைகளை நீங்கள் தவிர்த்து விடலாம். இது இலக்கிய அந்தஸ்தோடு கூடியதாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுவதால் வெகுஜன குடும்ப கதையாடல்களை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. தொடர்ந்து இலக்கிய உலகில் உங்களுக்கான இடம், உங்களுக்கான மதிப்பீடு நிறுவப்பட வேண்டும் என்பதற்கான முயற்சியாகத்தான் இந்த நாவல் போட்டியை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். தொடர்ந்து மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவை என்றால் amirthamsurya என்கின்ற என்னுடைய முகநூலில் வந்து அவ்வப்போது வெளியிடப்படும் அறிவிப்புகளை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, இராமசெசுப்பையா நினைவு அறக்கட்டளை வழங்கும் நாவல் போட்டியில் உங்களை எழுத அன்போடு அழைக்கிறோம். வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள். கருமாண்டி ஜங்ஷன் யூடியூப் சேனலுக்காக உங்கள் நண்பன் amirthamsurya.